தமிழ் மண் தன்னுரிமை இயக்கத்தினுடைய நெறியாளர் ஜெயராமன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஐயா பூசைத்துரை அவர்களுக்கு செவ்வணக்கம் செய்கின்றோம். தோழர் பாவல் குடும்பத்தாருக்கு எங்களுடைய மரியாதையை பதிவு செய்கின்றோம். நண்பர்களே, ஐயா பூசைத்துரை அவர்களுக்கு இன்று படத்திறப்பு என்பது ஏதோ ஒரு சம்பிரதாயமான ஒன்றாக நாம் கருதவில்லை. தட்டில் ஒரு உருண்டை சோறு கொண்டு வந்து வைக்கும்போது எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் அந்த ஒரு உருண்டை சோறுக்கு பின்னால் எத்தனை விவசாயிகளின் வேர்வை இருக்கு, எந்த ஊரில் அது விளைஞ்சுது, நெல் அறுத்து கொண்டு வந்த அந்த லாரி ஓட்டுநர் யாரு, எந்த மில்லில் அரைக்கப்பட்டது, எந்த பெண் அதை வியர்வை சிந்தி சமைத்தாள், அல்லது எந்த ஓட்டலில் தயாரானது, இப்போ எப்படி இது வந்தது, எதுவும் நாம் அறிய மாட்டோம். பல பேருடைய உழைப்பில் தான் ஒரு உருண்டை சோறு வருது, நாம் அதை சாப்பிட்றோம். அதே போலத்தான் அருமை நண்பர்களே, சர்வ சுதந்திரமாக இன்று இந்த சாலையில் எல்லாரும் நடந்து போறாங்க. எல்லா பள்ளிக்கூடங்களிலும் எல்லா சாதியினரும் படிக்கிறார்கள், பெண்கள் படிக்கிறார்கள். அனைத்து அலுவலகங்களிலும் இன்று பெண்கள் வேலை பார்க்கிறார்கள். 1920ல பஸ் டிக்கெட்டுக்கு பின்னாடி அச்சிட்டு இருக்கும், இந்தந்த சாதி பஸ்ஸில் ஏறக்கூடாதுன்னு அச்சிட்டு இருக்கும். அனைத்தையும் அடித்து அதெல்லாம் தகர்த்திருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு தெரியாது, 70 ஆண்டுகளுக்கு முன் இந்த நாடு என்னவாக இருந்தது என்பது தெரியாது. எந்தெந்த சாதி எவ்வளவு தூரத்தில் நிற்க வேண்டும் என்று வாய்ப்பாடு கூட இருந்தது இந்த நாட்டில். அவ்வளவையும் தகர்த்து ஒரு ஜனநாயகமான ஒரு சமூகத்தை படைத்த அந்த மா மனிதர்களுக்கு பேரு பூசைத்துறைகள்.
அங்கங்க வேலை செய்தார்கள். பெரியாரை ஏற்றார்கள், சுயமரியாதை தத்துவத்தை ஏற்றார்கள், மார்க்சியத்தை, மார்க்சிய லெனினியத்தை ஏற்றார்கள். இந்த மக்களுக்காக தங்கள் வாழ்நாள் முழுவதும் வேலை செய்தார்கள். இன்று எல்லோரும் அந்த பலனை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏதோ பாவல் அவங்க அப்பாவுக்கு இங்க படர்ந்திருக்கிறார் என்று சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். ஆனால் உங்களுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் இப்ப கடைபிடிக்கப்பட்டிருக்கு. ஒன்று, எப்படிப்பட்ட உலகண்டா இருந்தது, அப்படியே எல்லாம் கையை கட்டிக்கிட்டு நிற்பான் சில சாதி, அப்படியே ராஜ கம்பீரத்தோடு நடந்து வரும் நம்ம சாதிகள். இன்னைக்கு எல்லாம் தகர்ந்து போச்சு, மீண்டும் அதை கட்டுமானம் பண்ணணும் என்று விரும்புகிறான். அதற்கு அவன் இந்து ராஷ்டிரம் என்று பெயர் கொடுக்கிறான். பழைய வர்ணாசிரம அந்த சாதிய ஒடுக்குமுறை கட்டுமானத்தை மிக விரைவாக செய்துவிட வேண்டும். 1925 RSS உருவானது. இந்த 2025க்குள் செய்ய முடியாவிட்டாலும் கூடுதலாக ஒரு 15 ஆண்டுகள் எடுத்து செய்துவிட வேண்டும் என்று அங்கு இது ஒரு திட்டம். இதற்கு நேர் எதிர்த்திட்டம் தான் தமிழ்நாட்டின் விடுதலை என்பது. உலகம் முழுவதும் இதுதான் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்கன்னா நாம நம்ம மொழிதான் நமது முகம். நாம ஒரு தேசிய இனம். ஒரு ஒரு தேசிய இனமும் தனக்கான சுதந்திரமான தேசத்தை படைத்துக் கொள்ளலாம் என்பது இன்னைக்கு உலக சட்டம். இந்தியா என்ற துணைக்கண்டத்தில் நாம தமிழ்நாடு உள்ளிட்டு பல தேசிய இனங்கள் இன்னைக்கு இருக்குது. தமிழ்நாட்டிலிருந்து கெஞ்சுறாங்க, என்னங்க டெல்லி துரைமார்களே, அந்த 2152 கோடி கல்வி நிதியை தயவு பண்ணி கொடுத்துருங்களேன் என்கிறான். தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, வா இந்திய ஏத்துக்கோ, மும்மொழியை ஏத்துக்கோ. மும்மொழியை ஏற்காம இந்தியை ஏற்காம தானே ஐயா 1965ல 400 பேர் வரைக்கும் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. உயிரை கொடுத்து தானே எங்களுக்கு தமிழ், இந்தியா, கூடுதலா ஆங்கிலம் இருமொழி கொள்கைன்னு ஒத்துக்க மாட்டோம். மும்மொழியை கொள்கையை ஏற்றுக்கொண்டால் உனக்கு 2152 கோடி, இது அநியாயம் அப்படின்னு இவன் அவன், இது பேர் தான் ஐயா இந்தியா அப்படிங்கிறான். தமிழ்நாடு ஆண்டுக்கு 4.5 லட்சம் கோடி வரியாக இந்தியாவுக்கு கொடுக்குது. 4.5 லட்சம் கோடி.
இந்தியாவுக்கு வரியா கொடுக்குது பல்வேறு வகைகள்ல. 2152 கோடி கல்விக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கு. பெரியார் சொன்னார், ஒரு காலத்திலும் நீ இந்தியாவுக்குள் இருக்காதே என்றார். திராவிட நாடா தமிழ்நாடான்னு சர்ச்சை வந்தபோது அண்ணா சொன்னார், திராவிட நாடா தமிழ்நாடா என்பது முக்கியமில்லை, நாம் இந்தியாவுக்குள் இருக்கக்கூடாது என்பதுதான் முக்கியம்னு சொன்னார் அண்ணா. ஆனாலும் அண்ணா மாநில சுயாட்சியை ஏற்றுக்கொண்டு ஒதுங்கிட்டார். நண்பர்களே, பெரியார் என்றால் ஆதிக்கத்துக்கு எதிரானவர்னு அர்த்தம், ஆணாதிக்கத்துக்கு எதிரானவர்னு அர்த்தம், சாதிய ஆதிக்கத்துக்கு எதிரானவர்னு அர்த்தம், பார்ப்பனியத்துக்கு எதிரானவர்னு அர்த்தம், பார்ப்பனியத்தின் அரசியல் வடிவமான இந்திய தேசியத்துக்கு எதிரானவர்னு அர்த்தம். இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டவர் தான் ஐயா பூசைத்துறை அவர்கள். மார்க்சியரை லெனினியராக, பெரியாரியலாக அவர் களத்தில் நின்று போராடி நமக்கெல்லாம் ஒரு ஜனநாயகப்படுத்தப்பட்ட சமூகத்தை வழங்கிவிட்டு போயிருக்கிறார். இந்த சமூகம் ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போதும் உங்களுக்கு சொல்றேன், உலக அளவில் 193 நாடு இருக்கு. அந்த 193 நாடுகள்ல போர்ச்சுகலோட மக்கள் தொகை சும்மா 1 கோடி தான், ஸ்பெயினோட மக்கள் தொகை 4 கோடி தான், பிரான்ஸ் 6 கோடி தான், இங்கிலாந்து 6 கோடி தான், ஜெர்மனி 8 கோடி தான். தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை இன்னைக்கு 8 கோடி. தமிழ்நாட்டை விட மக்கள் தொகையில் சிறிய நாடுகள் 193ல சொல்றேன், தமிழ்நாட்டை விட சிறிய நாடுகள் 178 மக்கள் தொகையில, பரப்பளவுல சிறிய நாடுகள் 107. எல்லாம் இருக்கு. நமக்கு ஒரு மொழி இருக்கு. தமிழ்நாடு விடுதலை என்பதை பெரியார் முன்னிறுத்தினார். சாதியை ஒழிக்க அதை தவிர வேற வழி இல்லை என்றார். அவருக்கு இதுதான் விடுதலைங்கிறது. எதுக்கு கேட்டார்னா, சாதி ஒழியணும், வர்ணாசிரமம் ஒழியணும், நம்மெல்லாம் சூத்திரர்கள்ங்கிறான். சூத்திரர்கள்னா அவரோட வார்த்தையில சொல்லிடுவோம், வைப்பாட்டி மகன், பார்ப்பனர்களுடைய வைப்பாட்டி மகன் அர்த்தம். அவமானம், இதை ஏற்கக்கூடாது. வாழ்நாள் முழுவதும் போராடினார் இந்த இழிவை போக்க. கடைசியா சொன்னார், தமிழ்நாடு தனித்து போவதை தவிர வேறு என்ன வழி இருக்கிறதுன்னு கேட்டார். இந்த சூத்திர பட்டத்தை, பஞ்சமர் பட்டத்தை ஒழிக்க தமிழ்நாடு விடுதலை பெற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பல்வேறு விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறார். இப்பவும் கிட்டத்தட்ட உயர் நீதிமன்றங்கள்லையும் உச்ச நீதிமன்றங்கள்லையும் நீ சூத்திரர் என்று நான் தீர்ப்பளிக்கிறேன்னு சொல்லி 34 தீர்ப்புகள் வந்திருக்கு. அது எங்கேயோ இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
அப்பப்ப இந்த சொத்து பிரச்சனை வரும்போது, இந்த திருமண உறவுகள் சம்பந்தமா வரும்போது சூத்திரர்னு அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் தீர்ப்பளிக்கப்படுது. ஆகவே இந்தியாவினுடைய இந்த கட்டமைப்பானது மாற்றி அமைக்கப்பட வேண்டும். பெரியார் மிகச்சரியாக யோசித்தார். அவர் காட்டிய தீர்வு என்பது தமிழ்நாட்டின் விடுதலை. அதுதான் நிரந்தர தீர்வு. தர்மேந்திர பிரதான் நீங்க தோப்பு கரணம் போட்டாதான் நான் பணம் கொடுப்பேன்னு சொன்னா அதை கூட பரிசீலிக்கக்கூடிய அளவில் சில பேர் இருக்காங்க. நல்ல வேளை தமிழக அரசு சொல்லுது, 10,000 கோடி நீ கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டோம்னு சொல்ற அளவுக்காவது இருக்கிறாங்க. அது நமக்கு மகிழ்ச்சி. அதுக்கு நான் மகிழ்ச்சி. நான் நீண்ட நேரம் பேச முடியாது, ஆனால் இதை சொல்லிடுறேன். அண்ணா சொன்னார், திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டோம், காரணங்கள் அப்படியே இருக்கின்றன. அண்ணா, காரணங்கள் இப்ப கூடி இருக்குது. பெரியார் சொன்னார், நான் வயசானவன், அதனால நான் உங்ககிட்ட தமிழ்நாடு விடுதலையை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வருவான் அடுத்தது ரத்த சகதியில் நின்று தமிழ்நாடு விடுதலையை கோருவான்னு பெரியார் சொன்னார். அப்படியே இருக்கு. காரணங்கள் மட்டும் அதிகரிச்சுக்கிட்டே வருது நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் தான் நமக்காக உழைத்த பூசைத்துரை போன்றவர்களை இழந்திருக்கிறோம். ஆனால் 1000 பூசைத்துறைகள் எழுந்து வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளோடு என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்கின்றேன். ஐயா பூசைத்துரை அவர்களுக்கு செவ்வணக்கம்.